ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சத்தான முருங்கைக்கீரையை வச்சு ஒரு பொரியல் வந்து சுவையாக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சாதத்தோடவே போட்டு பிசைஞ்சு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இதை எப்படி நம்ம செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. கீரைகளுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தி நம்ம செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. நல்லா கடுகு பொரிஞ்சதும் கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் வெட்டி வச்சுக்கிறேங்க, சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து ஒரு 10 பல் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கலாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு இந்த கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதங்கினதும் ஆஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கிற நல்லா அலசிட்டு வச்சுக்கிற முருங்கைக்கீரை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்துட்டுக்கலாங்க. நம்ம முருங்கைக்கீரை வந்து எப்போவுமே இந்த மணமும் கலரும் மாறாமல் சமைச்சாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வேக வச்சு சாப்பிட்டோம்னா வயிற்றுல போகுங்க. இப்போ அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டு கீரை பாருங்க வதக்கி விட்டாச்சு. இதில் தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. நம்ம அந்த கீரை அலசி எடுத்துருக்கிறதுலேருந்து ஓரளவுக்கு தண்ணி வருங்க. அந்த தண்ணியே போதுமானதுங்க அதுக்கு. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு முதல்ல உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு கீரை நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கணுன்னாடி கீரை வந்து நம்மளுக்கு சுண்டி வந்துருங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம உப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக இதில் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒரு சிட்டிகை அளவுக்கு கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம தட்டு வச்சு ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சூப்பராக மணம் வருதுங்க. கமகமான வீடே மணக்குதுங்க முருங்கைக்கீரை. இப்போவே சாப்பிடணும் போல் தோன்ற அளவுக்கு அவ்வளோ மணம் வருதுங்க. இதில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க.
குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்தி நீங்கள் கரம் மசாலா சேர்த்தாதான் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்தி சோம்பு இதெல்லாம் போட்டு பட்டை சோம்புலாம் போட்டு அரைப்பாங்க. அதெல்லாம் சேர்த்தாம நார்மலாக அரைச்சிருக்கிற குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்தி நீங்கள் இந்த கீரையை வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். சாத்தோட வச்சு சாப்பிட்டா எதுவுமே வேண்டியது இல்லைங்க. இது ஒன்றுலையே வந்து வயிறு நிறைய சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க கீரை. முருங்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் மிகுந்து இருக்குதுங்க. நம்மளுக்கு எல்லா சத்துக்களுமே ஒரே அளவில் வச்சுக்கிறது நம்மளுக்கு முருங்கீரை மட்டும்தாங்க. இப்போ இதை வந்து இந்த பச்சை வாசம், மிளகா பொடியோட பச்சை வாசம் போகிறதுக்காக வேண்டி ஒரே ஒரு 10 நிமிஷம் மட்டும் இதை மூடி 10 செகண்ட் மட்டும் மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், ஒரு 10 செகண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கீரை உருண்டை உருண்டையாக இல்லாமல் உதிரி உதிரியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். தேங்காய் துருவல் சேர்த்து கலந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு மணமாக சுவையாக ஒரு அருமையான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நம்ம நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக முருங்கைக்கீரை பொரியல் வந்து உதிரி உதிரியாக நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நன்றிங்க.